விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் முப்பத்து மூன்று. கிருத்சமதர் தவம். கிருத்சமதர் புதிதாகப் புகுந்த வனத்தினுள் முல்லை முதலான பூம்பொழில்களையும் குளுமையான தடாகங்களையும் நிர்மலமான இயற்கைக் காட்சிகளையும் பார்த்த வண்ணம் சென்று ஆரண்யத்தினுள் ஆசிரமங்கள் அமைத்து வேத தியானம் செய்யும் முனிவர்கள் குழுக்களை அணுகி அவர்களை வணங்கினார். அவரை முனிவர்கள் அன்போடு வரவேற்று அவ்வனத்தில் தவம் புரியும்படி கூறினார்கள். கிருத்சமதர் உள்ளத்தில் உவகை அடைந்தார். அவ்வனத்தில் ஒருபுறம் சென்று வலது கால் பெருவிரலை பூமியில் ஊன்றி நிறுத்தி தமது ஐம்புலன்களையும் அடக்கி விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை மனதில் துதித்து தமது தந்தையால் உபதேசிக்கப் பெற்ற மந்திரத்தையும் ஜபித்தார். இவ்வாறு மந்திர நிஷ்டையிலிருந்து ஆயிரம் வருஷத்திற்கு ஒருமுறை கண்களை விழித்து மீண்டும் மூடிக் கொள்வார். இப்படியே பதினாயிரம் வருஷம் வரை அவர் நீண்ட கடுமையான தவம் செய்தார். அந்த தவத்தின் அக்கினி ஜ்வாலிப்பானது மூன்று உலகங்களிலும் சென்று அனைவரையும் வாட்டியது. உடனே கணேசப் பெருமான் தமது இரு பக்கமும் சித்தி புத்திகள் வாசம் செய்யும் திருக்கோலத்தோடு கண்களைக் கூசச் செய்யும் மிகப் பேரொளியோடு அவர் எதிரே காட்சியளித்தார். அந்தப் பிரகாசத்தினால் விநாயகரின் முழு உருவையும் காண முடியாமல் கிருத்சமதர் கண்கூசி தத்தளித்து, விநாயகக் கடவுளே, ஒரு விக்கினமுமின்றி என் தவம் நிறைவேற அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தார். அதனால் அவருக்கு ஞானமெனும் அகக் கண்களை விநாயகர் தந்தருளினார். கிருத்சமத முனிவர் மனம் மகிழ்ந்து மிக்க பயபக்தியோடு விநாயகரை கண்குளிர தரிசித்து சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்தார். விக்னேஸ்வரப் பெருமானே, என் மீது கருணை கூர்ந்து தேவர்களும் காணுதற்குரிய உமது திருமேனியோடு காட்சியளித்ததை என்னென்று சொல்வேன் என்று நெஞ்சமெல்லாம் உருகி ஆனந்தக் கண்ணீர் பெருகி வழியத் தோத்திரம் செய்து நின்றார். மெய்யன்பனே, உன் தவத்தைக் கண்டு மகிழ்ந்தோம். உனக்கு விருப்பமான வரங்களைக் கேள் என்று விநாயகர் கூறினார். கர்த்தனே, உம் திருவடிகளில் அடியேனுக்கு அசைவற்ற பக்தியை தந்தருள வேண்டும். இந்த வனத்தில் நீர் எக்காலமும் கோயில் கொண்டருளி தேவர்கள் முதலிய அனைவருக்கும் அவரவர் விரும்பிய வரங்களைத் தந்தருள வேண்டும். இந்த வனத்திற்கு புஷ்பக வனம் என்றும் இந்நகரத்திற்குப் புஷ்பக நகரம் என்றும் பெயர் ஏற்பட வேண்டும். இவற்றைத் தவிர என்னை தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், தைத்தியர்கள், அரக்கர்கள் முதலான அனைவரும் வணங்கிப் போற்றி என் ஆணையைத் தட்டாமல் நடந்து கொள்ளும்படியான வரத்தையும் தந்தருள வேண்டும் என்றார். விநாயகர் அவ்வாறே வரங்களைக் கொடுத்து, பக்தனே, இந்த நகரமானது இந்த கிரேதா யுகத்தில் புட்பக நகரம் என்றும், திரேதா யுகத்தில் மனுபூரக நகரம் என்றும், துவாபர யுகத்தில் பானக நகரம் என்றும், கலியுகத்தில் பத்திரீக நகரம் என்றும் பெயர் பெற்று விளங்கும். தன்னிகரில்லாத தனிப்பெரும் பலசாலியாகவும் சிவபெருமானைத் தவிர வேறு எவராலும் அழிக்க முடியாத வரப்பிரசாதியாகவும் நமது பாத கமலங்களில் பக்தி வைத்திருப்பவனுமான ஒரு புதல்வன் உனக்குப் பிறப்பான். மூன்று உலகத்தினரும் உன்னை போற்றி புகழும்படியான சகல பாக்கியங்களும் உனக்கு சித்திக்கும் என்று கூறிவிட்டு தன் திருவுருவத்தை மறைத்தார். அதன் பிறகு கிருச்சமத முனிவர் அந்த இடத்தில் ஒரு கோயில் கட்டி அதில் கணேசமூர்த்தியை பிரதிஷ்டை செய்தார். அதற்கு வரத கணபதி என்னும் பெயரையும் சூட்டினார். அதன் அருகில் ஒரு குளம் வெட்டி அத்தடாகத்துக்கு நீரினால் வரத கணபதி விக்கிரகத்தை நீராட்டி எந்நேரமும் பூஜை புனஸ்காரங்களிலேயே ஈடுபட்டிருந்தார். கணேச பெருமானுக்கு திருமஞ்சனம் மாட்டியதால் அத்தடாகத்திற்கு கணேச தீர்த்தம் என்னும் பெயரும் அந்நகரத்திற்கு கணேச நகரம் என்னும் பெயரும் வழங்கின. அனைவருக்கும் சகல சித்திகளையும் தந்தருளியதால் சித்தி நகரம் என்றும் வழங்கி வரலாயிற்று. ஏராளமான சித்தர்களும் தவசீலர்களும் தேவர்களும் சித்தி நகரத்திற்கு வந்து அங்கு கோயில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் சித்தி விநாயகரை கண்குளிரக் கண்டு தரிசித்து தாங்கள் விரும்பிய வரங்களை எளிதில் பெற்றுச் சென்றார்கள். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களை எல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.